அரவக்குறிச்சி அருகே உள்ள அகிலாண்டபுரத்தில் அமைந்துள்ள அருள்மிகு பழனி ஞான தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவிலில் சித்ரா பௌர்ணமி முன்னிட்டு சிறப்பு பூஜை ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம். கரூர் மாவட்ட அரவக்குறிச்சி அருகே உள்ள அகிலாண்டபுரத்தில் அருள்மிகு ஞான தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவிலில் சித்ரா பௌர்ணமி முன்னிட்டு சுவாமிக்கு எண்ணெய் காப்பு சாற்றி பால், தயிர், இளநீர், மஞ்சள், திருமஞ்சள், சந்தனம், இளநீர் உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்களால் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. பின்னர் ஸ்ரீஞான தண்டாயுதபாணி ராஜ அலங்காரத்தில் காட்சியளித்தார். சிவாச்சாரியார் உதிரிப்பூக்களால் நாமாவளிகள் கூறிய பிறகு பல்வேறு சிறப்பு பூஜை மற்றும் பதினெட்டு சித்தர்கள் சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் கரூர், கோவை, ஈரோடு, திருப்பூர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து ஏராளமான ஆன்மீக பக்தர்கள் ஆலயம் வருகை தந்து சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் நள்ளிரவு பன்னிரண்டு மணி அளவில் பதினெட்டு சித்தர்களின் சிறப்பு யாக பூஜை திருக்கோயில் சார்பாக பக்தர்களுக்கு இரவு அன்னதானம் வழங்கப்படவுள்ளது.
என் பேர் பூபதி. கரூர் மாவட்டத்தில் கரூர்லேருந்து தாராபுரம் போகிற ரோட்டில் கரூர்லேருந்து ஒரு இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் ஸ்ரீ பழனி ஞான தண்டாயுதபாணி சுவாமிங்கிற திருக்கோயில் அமைஞ்சிருக்குது. இந்த திருக்கோயில் வந்து முருகப்பெருமான் வந்து தனக்கு ஒரு கோயில் எழுப்பணும்னு சொல்லி என் கணவரில் வந்து சொல்லி இந்த இடத்துல இன்னார்கிட்ட போய் கேளு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துக்காரவங்ககிட்ட வந்து தானமாக கேட்டு அவங்க தானமாக கொடுத்து எழுப்பப்பெற்ற கோயில். இந்த இடத்துல வந்து முருகப்பெருமான், தாய் வந்து சக்தி செல்லாண்டியம்மன் மற்றும் பரிவார தேவ சிவபெருமான், மகாவிஷ்ணு, சித்தர்கள் பதினெட்டு பேர் ஆகிய அனைத்து தெய்வங்களும் இந்த இடத்துல குடிகொண்டிருக்கிறாங்க. மக்கள் என்ன வரம் கேட்டு வந்தாலும், குழந்தை வரம் வேண்டும்னாலும், கல்யாண திருமண தடை இருந்தாலும், என்ன வரம் வேண்டி வந்தாலும் இந்த இடத்துல வந்து மண்ணமைச்சு ஆண்டவனை வேண்டிக்கிட்டு போனேன். வேண்டிய வரம் அத்தனை பன்னெண்டு மாசத்துக்குள்ளார அவங்களுக்கு நிறைவேறி மக்கள் கூட்டம் அவங்களா வந்துகிட்டு இருக்கிறாங்க. மாசம் மாசம்.